ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை 9ஆம் பாசுரத்தில் தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூமம் கமழத் துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். திருத்துலைவில்லி மங்கலத்தை துவளில் மாமணி மாடம் என்று திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் கூறினபடி முதலில் சிறிது தோஷத்துடன் இருந்து பின்னர் அது விலகி தூய்மையான மணிகளை உடைய மாடம் என்பது போல் இல்லாமல் இயற்கையாகவே பரிசுத்தம் வாய்ந்த மாணிக்க மணிகளை அழுந்த பதித்த கதவுகளை உடைய மாளிகையிலே நான்கு புறங்களிலும் விளக்குகள் எரியவும் அந்த விளக்கொளியின் நிழலானது வாசல் துவாரம் வழியே வெளியில் தெரியவும் அகில் முதலியவற்றின் வாசனை புகைகள் மணம் வீசவும் மென்மையான படுக்கையின் மீது நித்திரை செய்தபடி உள்ள அம்மான் பெண்ணே, அதாவது மாமன் மகளே, மாணிக்க கதவினுடைய தாழ்பாளை திறந்துடுவாயாக என்று இப்படி திருவாய்ப்பாடியிலே ஒரு பிரகிருதி சம்பந்தம், அதாவது மாமன் மகள் என்ற உறவு தனக்கு ஒரு உஜ்ஜீவன ஹேதுவாக ஆண்டாள் ஆசைப்பட்டபடி கூறுகிறாள். மாமி, உள்ளே உறங்குகிற உன் மகளை எழுப்ப மாட்டீரோ? உன் மகளானவள் வாய் பேசாத ஊமையோ, அல்லாமற் போனால் செவிப்புலன் இல்லாதவளோ, அன்றியே பேருறக்கம் உடையவளாய் இருக்கின்றாளோ, இல்லாமல் போனால் கனகமயமான பெரிய படுக்கையிலே காவலில் வைக்கப்பட்டாளோ, அன்றி மந்திரவாதத்தினால் கட்டுப்படுத்தப்பட்டாளோ என்று இந்த பெண்கள் கேட்க, உடனே அந்த தாயார், இப்படியெல்லாம் எழுப்பினால் அவள் எழுந்திருக்க மாட்டாள், தென்றலும் சிறு துளியும் பட்டார் போலே அவள் உகக்கின்ற திருநாமங்களை கூறினால் ஒருவேளை எழுந்து வரலாம் என்றிட, உடனே இவர்களும் அளவிறந்த ஆச்சரிய செயல்களை உடையவனே என்றும் திருமகள் கேள்வனே என்றும் ஸ்ரீ வைகுண்டநாதனே என்றும் பலமுறை சொல்லி, மாமி, எம்பெருமானுடைய திருநாமங்கள் பலவற்றையும் இப்படி வாயாரச் சொன்னோம், இனியாகிலும் உன் மகள் உணர்ந்து எழுந்திருக்கலாகாதோ என்று கூறுகின்றனர்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.